அதுக்கு அந்த புதன்ற அதிபதியை கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்கார நண்பர்கள் தான். காதல் பொறுத்த வரைக்கும் இவங்கள மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டான பர்சனை நம்ம பார்க்கவே முடியாது. ஜென்ரலாக வந்து இவங்க ஈஸியாக ஃபாலோ ஆகிறதுக்கு அப்பாற்பட்டு இவங்கள பார்த்தோம் மற்றவங்க வந்து ஈஸியாக அந்த லவ்ன்ற காதல் வலையில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காதல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. நல்லா ஒரு மாலை மரியாதையோட ஒரு போர் வீரன் போகிற மாதிரி வந்திருக்கு பாருங்க. ஸோ லவ்லாம் நல்லா வரும். காதல் வராத மிதுன ராசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது ரிவர்ஸ் கப் வந்திருக்குது. இந்த ரிவர்ஸ் கப் இப்போ என்ன ப்ராப்ளத்தை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கமிட் ஆன பிறகு இவங்க வந்து அந்த ஒரு பர்சன் தான் நம்மளுக்கு, அவங்க கிட்ட தான் பேசணுன்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் இவங்க கிட்ட வராது. நிறைய வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? அது தேவையா அவங்க தேவையில்லையான்றதெல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து எல்லாருக்கூடயுமே ஒரு கம்யூனிகேட் வச்சுக்கணுன்றதை நினைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணும்பொழுது சில நேரங்கள்ல நிறைய அஃபயர்ஸ் உருவாக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. மிதுன ராசி உண்மையிலேயே வந்து காதலுக்கு வந்து ரொம்ப இவங்க லவ் பண்றவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? காதலுக்கே உகந்த ராசி தான் மிதுன ராசி. ஏன்னா டுயல் ரெண்டு பேர் இருக்கிறது தான் அந்த மிதுனத்தினுடைய சிம்பிளே பார்த்தீங்கன்னா. அப்போ இவங்க பேரா தான் இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே பேர் கூட இருப்பாங்கன்றது தான் டவுட்டு, வேற ஒன்றும் கிடையாது. மிதுன ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமேலாம் இப்படி கிடையாதுங்க. அவங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் சில சில பாதிப்புகள் இருக்கும் பொழுது நான் வந்து நிறைய என்கிட்ட வரக்கூடிய கிளையன்ஸில் பார்க்கும்பொழுது மிதுனத்துக்கு வந்து இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்துட்டு நாங்களாம் அப்படி கிடையாதுன்னு கமெண்ட் போடாதீங்க. நிச்சயமாக கிடையாது தான் நீங்கள். பட் சில பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து டிஃபால்ட்டாக வருது. கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். டேரட் ரீடிங்னா என்ன அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இதுவும் ஒரு வகையான பிரசன்னம் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரசன்ன முறைகள் பயன்படுத்துகிறோம் நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும். லக்ன பிரசன்னம் இருக்குது, கடிகார பிரசன்னம் இருக்குது, ஜாமக்கோல் பிரசன்னம் இருக்குது, சூரிய பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய ஆருட முறைகளை நம்ம பின்பற்றுறோம், ஓகேங்களா? அதே மாதிரி டேரட்ன்றதும் பார்த்திங்கன்னா ஒரு பிரசன்ன முறை தாங்க. இந்த பிரசன்ன முறை மூலயமா வரக்கூடிய கிளையண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் கொடுத்தா அவங்களுடைய mentally how they are face the situations, அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்ல முடியும், புரியுதுங்களா? நம்மளுடைய பிரசன்ன முறைகளில் பார்க்கும்பொழுது நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம். டாரட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி ஆட்டிடியூடை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய ஒரு கைடன்ஸையும் ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து கரெக்டான வழியில் கொண்டு செல்றதுக்கு இந்த டேரட் ஆரோடம் ரொம்ப ரொம்ப பயனுடையதாக இருக்குதுங்க. நிறைய நான் கிளையண்ட்ஸுக்கு பார்க்கும் பொழுது எந்த கிளையண்ட் நம்மக்கிட்ட கேட்க வராங்களோ அவங்களுடைய ராசியோ லக்னமோ இல்லை அந்த நட்சத்திரம் அவங்க பிறந்திருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி என்னவோ அந்த மாதிரியான பர்டிகுலர் டேரட் கார்டுகளை நான் நிறைய முறை பார்த்துருக்குறேங்க. ஸோ டேரட்ன்றது நம்ம வேத ஜோதிடம் மாதிரி தான், இதுலேயும் ராசிகள் இருக்கிறது. காதல் முதல் திருமணம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. வணக்கம், நான் லக்ஷ்மி தேவி, பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். மிதுன ராசிக்கான காதல் முதல் திருமணம் வரைக்கும் வாழ்க்கை எப்படி இருக்கும், லவ் லைஃப்ல எங்களுடைய பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையில் அது எப்படி கன்வெர்ட் ஆகும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அப்சக்கல்ஸ் என்னன்றதை நம்ம டேரட் ரீடிங் மூலிமா பார்க்கலாம். மிதுன ராசிக்கான டேரட் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்றத, ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஓகே 6 செங்கோல்கள். நெக்ஸ்ட்டு ரிவர்ஸ்டு கப் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், அதுவும் தலைகீழாக வந்திருக்கு. ஓகே, பாருங்கள் மிதுன ராசிக்கான டேரட் கார்டு என்ன வந்திருக்குதுன்றதை பாருங்கள். இது இந்த ரீடிங் என்ன சொல்லுதுன்றதை let's see. மிதுன ராசி இந்த கார்டே வந்து அவங்க லவ் லைஃப்பில் வந்து எப்படி நடந்துப்பாங்க அப்படின்றத வந்து பக்காவாக இண்டிகேட் பண்ணுது பாருங்கள். சூப்பர். ஃபஸ்ட்டு வந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா 6 செங்கோல்கள். காதல் பொறுத்த விஷயம், காதலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 வந்து புதன் தான். அதற்கு அந்த புதன்ற அதிபதியை கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்கார நண்பர்கள் தான். காதல் பொறுத்த வரைக்கும் இவங்கள மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டான பர்சனை நம்ம பார்க்கவே முடியாது. ஜென்ரலாக வந்து இவங்க ஈஸியாக ஃபாலோ ஆகிறதுக்கு அப்பாற்பட்டு இவங்கள பார்த்தோம் மற்றவங்க வந்து ஈஸியாக அந்த லவ்ன்ற காதல் வலையில் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த புதன் அப்படின்றது வந்து ஒரு இளமைக்காரகன், ரொம்பவும் ஒரு துடிதுடிப்பாக இருக்கிறது, அந்த டைமிங் சென்ஸ் அதிகமாக இருக்கிறது, ஒரு ஹியூமரஸ் சென்ஸு, ஒரு மாதிரி லாஜிக்கல் அனலிட்டிக்கல் திங்கிங், இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் வந்து மற்றவங்களாம் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நம்ம மேஷம் பார்க்கும்போது எமோஷ்னலாக அவங்க வந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா வெரி கூல், புரியுதுங்களா? கூலாகவே வந்து எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து அவங்க பற்றி பார்த்தாங்கன்னா கூட அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி பக்காவாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதுவும் ரொம்ப ஹியூமராக இருக்கும் இவங்களுடைய எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பார்க்கும்பொழுது. ஸோ இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காகவே வந்து ஆப்போசிட்டாக வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காதல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. நல்லா ஒரு மாலை மரியாதையோட ஒரு போர் வீரன் போகிற மாதிரி வந்திருக்கு பாருங்க. ஸோ லவ்லாம் நல்லா வரும். காதல் வராத மிதுன ராசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது ரிவர்ஸ்டு கப் வந்திருக்குது. இந்த ரிவர்ஸ் கப் இப்போ என்ன ப்ராப்ளத்தை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து குயிக்காக வந்து முடிவுகள் எடுக்கக்கூடியவங்க. ஒரே மாதிரியான ஒரு இதில் போகிறது, ரொம்ப எமோஷ்னலாக ஒருத்தருக்காகவே உருகி உருகி லவ் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு பர்சன் வந்து மிதுனம் கிடையாது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுமைவாதிகள். இவங்க எப்பயுமே வந்து புதுசு புதுசாக என்ன பண்ணலாம், புதுமையாக இருக்கணும், ஒரே மாதிரியான விஷயங்கள் பிடிக்காது. ரொம்பவும் டம்ப் பண்ணாலே இவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. புரியுதுங்களா? ரொம்பவும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இந்த காதல் வாழ்க்கையில் அவங்கள வந்து ரொம்பவும் இப்படி பண்ண அப்படி பண்ணுறது, மற்றவங்க கைட் பண்ணுறது, அதுக்கெல்லாம் இவங்க வந்து செவி சாய்க்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா வந்து சுதந்திரமான மனப்போக்கு கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணுறதை இவங்க விரும்பவே மாட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கமிட் ஆன பிறகு இவங்க வந்து அந்த ஒரு பர்சன் தான் நம்மளுக்கு, அவங்க கிட்ட தான் பேசணுன்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் இவங்க கிட்ட வராது. ஏன்னா வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில், ஏன்னா மூன்றாம் இடம்ன்றதே பார்த்தீங்கன்னா கால புருஷனுக்கு உங்களுக்கு கம்யூனிகேட் சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த ராசியா மிதுனம் வருது அப்படின்றதுனால நிறைய வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அது தேவையா அவங்க தேவையில்லையான்றதெல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து எல்லாருக்கூடயுமே ஒரு கம்யூனிகேட் வச்சுக்கணுன்றதை நினைப்பாங்க. இதுதான் அவங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணும்பொழுது சில நேரங்கள்ல நிறைய அஃபயர்ஸ் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி புதுசு புதுசாக வேணுன்ற மாதிரி சில எண்ணங்கள் கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்குங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ அந்த லவ் லைஃப்ல ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் எழ ஆரம்பிச்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இவங்களுக்கு ஏழாம் இடமா வரக்கூடியது தனுசுன்ற ஒரு ராசி, அது குருவுடைய வீடு. ஓகேங்களா? அப்போ குவைட் ஆப்போசிட்டா இருப்பாங்க இவங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா. என்னன்னா நீ இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் தனுசு வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும். ஏன்னா தனுசு பொறுத்த வரைக்கும் அவங்க அட்வைசிங் தான் நிறைய பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த மிதுனத்துக்கு செட்டே ஆகாது. புரியுதுங்களா? அதாவது வந்து புதன் வந்து இளமைக்காரகன் அப்படின்னா குரு வந்து கொஞ்சம் அந்த முதுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஓகேங்களா? அது ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்துறது, ஒரு காதல் தாண்டி இன்னொரு காதல், அந்த மாதிரி போகிறதுக்கு மிதுனத்துக்கு நிறைய வாய்ப்புகளை வந்து இந்த பிரபஞ்சம் தருது. எல்லாருக்கும் கிடையாது. இது வந்து பர்சனலாக ஒவ்வொருத்தருடைய ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து தான் இதை நம்ம வந்து ரொம்ப கிளியரா சொல்ல முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கார்டு பாருங்க. அடுத்தது கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன்ற கார்டு வந்து தலைகீழாக வந்திருக்கு. புரியுதுங்களா? ஓகே, இவங்களுடைய மென்டாலிட்டி பார்க்கும்பொழுது இவங்க they are not very, என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சாலிடான ஒரு பர்சனாலிட்டி கொஞ்சம் கிடையாது இவங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டி தான் அதிகமாக இருக்கும் இவங்ககிட்ட. புரியுதுங்களா? அப்போ மென்டலி வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க இவங்க.
ஏன்னா திருவாதிரைன்ற ஒரு ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். புனர்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருடைய நட்சத்திரம் இருக்குது. இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க ரிலேஷன்ஷிப்பில். இதனால நம்மளுக்கு ஏதாவது யூஸா, ஓகே நம்ம பழகலாம், இது யூஸ் எதுவுமே இல்லையா, ஓகே கழட்டி விட்டுலான்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய மிதுனத்தில் இருக்கிறாங்க. மிதுனராசிகள் தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது வந்து உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய லக்னாதிபதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, இல்லை வந்து பாவ கிரகத்தோடு இருக்கிறாரா சுப கிரகத்தோடு இருக்கிறாருன்றதெல்லாம் பொறுத்து இந்த நான் சொல்லக்கூடிய சில கேரக்டரிஸ்டிக்ஸில் சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா மிதுனம் வந்து லவ் பண்ணால் திருமணம் வரைக்கும் போக மாட்டேங்குது, அப்படியே திருமணம் பண்ணாலுமே பாதியில் அடுத்துக்கு ஓடி போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புறது அதிகமாகவே இருக்குது. அது எதனால மேம்?
அதுதாங்க இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே விதமான மனநிலையில இவங்க இருக்கிறது கிடையாது. டெய்லி அப்டேஷன் இவங்களை பொறுத்த வரைக்கும், புரியுதுங்களா? அந்த ஒரு சாலிடாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம நிற்கணும். ரிஷபம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோதான் டார்ச்சர் பண்ணால் கூட ரிஷபம் வந்து ஒரு விதமான ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சாலிட் ஃபவுண்டேஷனை கொடுக்கும் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில். பட் மிதுனத்துக்கு அது அவசியம் இல்லைன்னு நினைக்கும். அது நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் இதில் மாட்டணும் அப்படின்ற மாதிரி அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து let him கோன்ற மாதிரி கேரக்டர், let go, சரி போட்டோம் பரவாயில்ல நான் அடுத்தது பார்த்துக்கிறேன்ற மாதிரி இவங்க போயிடுறாங்க. ஸோ இது சில நேரங்களில் இவங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. பட் அவங்க வந்து ரொம்ப டாக்டிவான பர்சன்றதுனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிடுவாங்க, கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க இவங்க.
இப்போ மிதுனத்திலே வந்து பல விதமாக நிறைய பேர் இருக்காங்க. கடைசி வரைக்கும் லவ் பண்ணாலுமே அந்த பொண்ணு வந்து பையனும் சரி பொண்ணும் சரி மிதுன ராசிக்காரங்களை வந்து லவ் பண்ணுறதுல நான் எனி டைம் எப்போவுமே சிங்கிளாக இருக்கேன், நான் சிங்கிளாக இருக்கக்கூடாது, எனக்கு வந்து அடுத்த வருஷமோ இல்லை அதுக்கு அடுத்த மாதமோ நாளைக்கே நான் கமிட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
மிதுன ராசி உண்மையிலேயே வந்து காதலுக்கு வந்து ரொம்ப இவங்க லவ் பண்றவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, புரியுதுங்களா? காதலுக்கே உகந்த ராசி தான் மிதுன ராசி. ஏன்னா டுயல் ரெண்டு பேர் இருக்கிறதா அந்த மிதுனத்தினுடைய சிம்பிளே பார்த்தீங்கன்னா. அப்போ இவங்க பேரா தான் இருப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே பேர் கூட இருப்பாங்கன்றது தான் டவுட்டு, வேற ஒன்றும் கிடையாது. பட் இவங்க எப்பயுமே வந்து எந்த ஒரு நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, மிதுன ராசியோ மிதுன லக்னமோ தனியா ஒரு டாஸ்க் வந்து பண்றது ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கு ஒரு சப்பார்டினேட் கூட வேணும். இல்லை இப்போ வந்து ஒரே ஆள் தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த நேரத்துக்கு அவங்க கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க கூட மிங்கிள் ஆயிடுவாங்க அந்த ரெண்டு பேரும், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி வந்து மிதுனத்துக்கு இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரர் யாரை செலக்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனத்துக்கு வந்து இவங்கள மாதிரியே கொஞ்சம் நல்லா ஒரு ஜாலி ஃபன்னியாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நல்லா செட் ஆகிடும் இவங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பமும் பக்காவாக செட் ஆகிடும் இவங்களுக்கு, புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எல்லாமே வந்து ராகுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள். இன்னொன்று நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க இவங்க. ஒரே மாதிரியே ரொம்ப இது எமோஷனலெல்லாம் கனெக்ட் ஆகாமல் நிறைய அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. நிறைய வெளிநாடு போகணும், வெளியே போய் சுற்றணும் அப்படிலாம் நினைக்கும் பொழுது இந்த ராசிகள் வந்து பக்காவாக வந்து இவங்களுக்கு கனெக்ட் ஆகும். இது வந்து ஒரு நல்ல பேர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு விளையாட்டு பிள்ளையா இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் இவங்களை வந்து ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ளே கரெக்டாக லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு தனுசு மாதிரி ஒரு ஆள் வேணும், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்பொழுது தான் பொருளாதார நிலைமையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயத்தை மிதுனம் வந்து ஃபேஸ் பண்ணும். அதர்வைஸ் ரொம்ப சஃபர் ஆகும் இது. ஓகேங்களா?
ஓகே மேம், இப்போ மிதுனம் வந்து குரங்கு போல் தவு மனது அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பாங்க.
மிதுன ராசிக்காரங்க திருத்திக்கக்கூடிய ஒரு குணம்னா என்ன மேம்?
மிதுன ராசிக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எத்தனை பேர்கிட்ட பழகுறோன்றது முக்கியம் கிடையாது. புரியுதுங்களா? ஒரு ரிலேஷன்ஷிப்பு நம்மக்கிட்ட வந்து உண்மையாக இருக்கிறாங்களா, அந்த ரிலேஷன்ஷிப் கூட நம்ம பக்கவாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே அவங்க வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமேலாம் இப்படி கிடையாதுங்க. அவங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் சில சில பாதிப்புகள் இருக்கும் பொழுது நான் வந்து நிறைய என்கிட்ட வரக்கூடிய கிளையன்ஸில் பார்க்கும்பொழுது மிதுனத்துக்கு வந்து இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்துட்டு நாங்களாம் அப்படி கிடையாதுன்னு கமெண்ட் போடாதீங்க. நிச்சயமாக கிடையாது தான் நீங்கள். பட் சில பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து டிஃபால்ட்டாக வருது. நம்ம இது வரைக்கும் பார்த்த இந்த ராசி பலன் பார்க்கும் பொழுது பொதுவான பலன் தாங்க இது. இந்த கார்டு வந்து என்ன ரெசனேட் ஆச்சோ அதுதான் வந்து உங்களுக்கான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். பட் உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும் டேரட் ரீடிங் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பர்சனலாக நம்மளுடைய டேரட் என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம பார்க்கலாம்ங்க. நன்றி, வணக்கம்.